கல்வி செம்மல் விருது பெற இருக்கிற வட சென்னிமலை அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியினுடைய உதவி பேராசிரியை மரியாதைக்குரிய வசந்தா அவர்களை ஐந்து நிமிடம் பேசுமாறு அழைக்கிறேன்.
நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய் என்று கூறி என் பாரதிக்கு முதல் வணக்கத்தை தெரிவித்து, அவையோர் அனைவருக்கும் என்னுடைய மறு வணக்கத்தை தெரிவித்து, இந்த விருது வழங்கும் விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தடயம் பத்திரிகையினுடைய பாபு அண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த நிலைக்கு ஒரு உதவி பேராசிரியர் அளவிற்கு நான் உயர்ந்திருக்கின்றேன் என்று சொன்னால் அதற்கு நான் என் பெற்றோரை முதலில் சொல்ல வேண்டும். இரண்டாவதாக என்னுடைய வாழ்க்கை துணையை சொல்ல வேண்டும். இவர்கள் இருபேரும் இரு பெண் என்றால் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையிலிருந்து ஒரு மாறுபட்ட சிந்தனையில் வளர்த்தவர் என்னுடைய அப்பா. ஆண்னா அப்படி தான் இருக்கணும், பெண்ணா படிக்கக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையே அவர்கிட்ட வரல. ஆனாலும் ஒரு எளிய குடும்பம், ஆனாலும் பெண்ணை படிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு என்பதில் உறுதியாக நின்றவர். அதே போல் க திருமணம் ஆயிட்டு அப்படின்னு சொன்னால் அடுத்து வந்து நம்ம வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு இடையில் நீ தைரியமாக வேலைக்கு போ, நானும் உனக்கு உதவியாக நிற்கிறேன் என்று சொல்லி என்னை தட்டி கொடுத்து இந்த பணியில் மிக சிறப்பாக நிற்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கை துணை அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆசிரியர் பணி அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். நாம் எப்பொழுது வெற்றி அடைகிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய மாணவர் நமக்கு முன்னால் வந்து உங்களால் நான் இன்று உயர்ந்திருக்கின்றேன், உங்களால் நான் இன்று ஒரு சிறந்த பணியில் இருக்கின்றேன், அம்மா நான் இங்கே வேலை செய்கின்றேன், இவ்வளவு சம்பாதிக்கின்றேன், உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுதுதான் நான் வாங்கும் ஊதியத்தை விட பல மடங்கு நான் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றேன். ஆசிரியர் பணி அரு வந்து அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற வார்த்தைகளும் கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே என்ற வார்த்தைகளும் ஒவ்வொரு நாளும் என்னுடைய உள்ளத்தில் ஊன்றி போய் கிடக்கின்றது. மாணவர்களிடையே சென்று விட்டேன் என்று சொன்னார், மாணவர்களோடு தான் நான் நிற்பேன். என்னுடைய கல்லூரி முதல்வர்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்ல மாட்டேன், ஓடி ஓடி செய்வேன். அவங்ககிட்ட கொடுத்துட்டா அவங்க செஞ்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க, கண்டிப்பாக அந்த ஒர்க்கை செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயரையும் நான் பெற்றிருக்கின்றேன். என்னுடைய கல்லூரியில் ஆசிரியர் பணியை தவிர இதர பணிகளையும் நான் கூடுதலாகவும் பார்த்திருக்கின்றேன். ஐசிசி என்று சொல்லக்கூடிய கமிட்டி, இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி என்று சொல்லக்கூடிய அதில் பிரசிடிங் ஆஃபீஸராகவும் நான் செயல்பட்டு வருகின்றேன். நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் ஒரு ஏழு ஆண்டுகள் ஏழு கேம்ப்பு ஒவ்வொரு வில்லேஜுக்கும் சென்று அந்த மாணவர்களுக்கு வழிகாட்டியாகவும் செயல்பட்டு வரி வந்திருக்கின்றேன். Discipline committee, anti ragging committee என்று சொல்லக்கூடிய பல விடுதியினுடைய மேற்பார்வையாளராகவும் செலெக்ஷன் கமிட்டியினுடைய உறுப்பினராகவும் இப்படி பல பொறுப்புகளை வகுத்து என்னால் இயன்ற மாணவர்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றேன். விடுதியில் பழைய எங்கள் கல்லூரியில் மாணவிகள் எல்லாம் சேர்ந்து விடுவார்கள். விடுதி கிடைக்கலன்னு சொன்னால் உடனே நின்றுவாங்க. ஏம்மா நின்றுட்டீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு விடுதியில் இடம் கிடைக்கலம்மா, என்னால் படிப்பு தொடர முடியாது, அப்பா இல்லை அம்மா இல்லை, ஏதோ சேர்ந்துட்டேன், ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னோம். அந்த மாணவிகள் எல்லாம் வந்து என்னை சந்திக்கின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் வந்து விடுதியில் தங்குவதற்காக அவங்களுடைய விடுதி கண்காணிப்பாளரிடம் பேசி எப்படியாவது அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த மாணவிகள் படித்தா அவங்களுடைய தலைமுறை மாறும், அந்த அந்த வளர்ச்சிக்கு நாம் இடையூறாக நிற்க வேண்டாம் என்றெல்லாம் சொல்லி பல மாணவிகளுக்கு விடுதியில் தங்கக்கூடிய வாய்ப்பினையும் நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட இந்த இந்த தருணத்தில் எனக்கு கல்வி செம்மல் விருது வழங்க ஏற்பாடு செய்திருந்த தடயம் பத்திரிகையாளர் பாபு அண்ணா அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இடம் அமர்கின்றேன். நன்றி.